வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே சீரான குடிநீர் வழங்க கோரி பொதுமக்கள் காலி பானைகளுக்கு 3 வெள்ளை நாமங்கள் அணிந்து மாநகராட்சி அலுவலகத்தை நூதன முறையில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஓசூர் அடுத்த காமராஜ் நகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சீரான குடிநீர் வழங்க கோரி காலி பானைகளுக்கு வெள்ளை நாமங்கள் போட்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை 50க்கும் மேற்பட்டோர் மழையும் போனது, தண்ணீரும் வற்றியும் போனது. மாநகராட்சி நிர்வாகம் தண்ணியை விடாமல் மோசடி செய்து தண்ணீர் வரி கட்டணத்தை உயர்த்தி ஏழைகளின் வயிற்றில் அடிக்கின்றது என தெரிவித்து மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் உள்ள 45 வார்டுகளிலும் தற்போது கடும் குடிநீர் பிரச்சனை ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் குடிநீருக்காக காலி குளங்களுடன் தண்ணீரை தேடி அலைந்து வருகின்றனர். அதே போன்று பலர் தண்ணீரை விலை கொடுத்து வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். தண்ணீர் பற்றாக்குறை போக்க மாநகராட்சி நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்தாலும் மாநகராட்சியில் முழுமையாக தண்ணீர் பிரச்சனை தீர்க்க முடியாததால் பொதுமக்கள் தண்ணீர் கேட்டு போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அதே போன்று மாநகராட்சி 4வது வார்டு பகுதிக்குட்பட்ட காமராஜ் நகர், சின்ன எலசகிரி, துளசியம்மன் நகர், அம்பேத்கர் நகர், பாலவிநாயகர் கோவில் தெரு, வஉசி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் 4000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. இப்பகுதியில் கடந்த 2 மாதங்களாக சீரான குடிநீர் வழங்காததால் குடிநீர் வழங்க வேண்டும் என அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் மற்றும் மாநகராட்சி அலுவலகத்திற்கு பல முறை மனு அளித்தும் கண்டு கொள்ளாததால் காமராஜ் நகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் காலி குடத்திற்கு 3 வெள்ளை நாமங்கள் நாமமிட்டு சீரான குடிநீர் வழங்க வேண்டும் என மாநகராட்சி அலுவலகத்தை நூதன முறையில் முற்றுகையிட்டு மாநகராட்சி அதிகாரியிடம் மாநகராட்சி அநியாயம் செய்ததை மாநகராட்சி அநியாயம் செய்கிறது, ஏமாற்றி தண்ணீர் பில் வசூல் செய்து என்று கோஷங்கள் எழுப்பி தண்ணீர் வேண்டும் என போராட்டம் செய்தனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த நல்லூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து முற்றுகையிட்டவர்களிடம் உரிய நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பரிந்துரை செய்வதாக உறுதியளித்த பின்னர் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இது குறித்து அப்பகுதி பெண்கள் கூறும்போது, கடந்த 2 மாதங்களாக சீரான குடிநீர் வராதது குறித்து மாமன்ற உறுப்பினரிடம் முறையிட்டால் நீங்கள் எனக்கு வாக்களிக்கவில்லை, என்னிடம் கேட்க வேண்டாம் என கூறியதாக சொல்லப்படுகிறது.
சார், தண்ணி பிரச்சனை வந்து ரொம்ப தலைவலி ஆடிட்டு இருக்குது எங்களுக்கு.
மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தோம், ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
அது கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தீவிரப்படுத்தி உடனடியாக எங்களுக்கு தண்ணி கொடுக்க கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க.
தண்ணீர் இல்லாமல் தவித்து வருகிறோம். இதனால் வேறு வழியின்றி மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டோம்.
வேறு எதுவும் கேட்கல, தண்ணி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தண்ணி தான் இன்றைக்கி வந்து ரொம்ப அத்தியாவசிய தேவைக்கு தண்ணி ரொம்ப முக்கியம்.
தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கவில்லை என்றால் வார்டு பொதுமக்களை ஒன்று திரண்டு மாபெரும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறினார்கள். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.